உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? மீன் போல் அயராது கண் உழைத்து தங்கள் உழைப்புகளை வெளியே கொடுத்து மற்றவர்களை வளர செய்பவர். மீனானது குளத்தை எப்படி சுத்தமாக வைக்கிறதோ அதுபோல பெரிய பதவிகளின் மூலமாக சமுதாயத்திலே அனைவரையும் காத்து சுத்தமாக இருக்க செய்பவர். மகான்களுடைய தரிசனம், சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகுந்த சக்தியை கொடுத்து வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை தருகின்ற பாதை இவர்களும் தேர்ந்தெடுத்து இவர்களை சார்ந்து இருக்கின்றவர்களையும் தேர்ந்தெடுக்கின்ற வல்லமை பெற்ற மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி 1 2 3 4 பாதங்கள், ரேவதி 1 2 3 4 பாதங்களை உடையதுதான் மீனராசி. இந்த ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? முதலிலே சனி வக்கர பெயர்ச்சி, சனி வக்கரம், அதைத் தொடர்ந்து புதனுடைய வக்கர பெயர்ச்சி, சூரியனுடைய இடப்பெயர்ச்சி, சுக்கிரன், புதன், செவ்வாய் இவர்களுடைய இடப்பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் நிகழ்கின்றன. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து கணக்கிட்டு ஜூலை மாத பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாகும் விளக்கமாகும் மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சொல்ல போகிறோம். அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு நற்பலனை பெறலாம். இந்த ஜூலை மாதம் கேந்திரஸ்தானங்கள் மிக பலமாக இருப்பதால் இதுவரை நீங்கள் பெறாத நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை உங்கள் மனதை வாட்டி வந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மாறும். ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகளை வகுப்பீர்கள்.
காரிய அனுகூலங்களும் உண்டு. செய்யும் முயற்சிகள் தடை வந்தாலும் அதனை முறியடிக்கின்ற வல்லமை உங்களுக்கு உண்டு என்பதை உணருங்கள். தம்பதிகளிடையே அன்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறாமல் போகலாம். எனினும் முயற்சிகள் தொடர்ந்து செய்வது நல்லது. உத்தியோகம் பார்ப்பவர் தொடர்ந்து சற்று சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பண வரவும் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பணவரவு சீரான நிலையில் இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால் தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகளுக்கு அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக வழக்கிலே வெற்றி அல்லது நீண்ட நாட்களாக இழுபறி உள்ள பிரச்சனை முடிவில் செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியமாகும். உடல் நலனை பொறுத்தவரை வயிறு உபாதைகள் வந்து வந்து மறை. பூரட்டாதி 4ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் பொன் பொருள் சேரும். வாகன யோகம் உண்டாகும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே பங்கேற்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி தருவார். மனம் மகிழும்படி சம்பவங்கள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். தொழில் விரிவாவதற்கான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சுமை குறையும். முயற்சிகளிலே சாதக பலன் கிடைக்கும். கடினமான காரியங்களை திறமையாய் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குடும்பத்தினருக்காக பொருட்களை வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வாழ்க்கையிலே புதிய முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொடர்புகள் மூலம் லாபம் உண்டாகும். மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் இந்த ஜூலை மாதத்திலே என்னென்ன? வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கும் கோயிலுக்கு சென்று குரு பகவானை வணங்கிவிட்டு வரவும். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 4, 5, 6. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 20, 21. அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1, 5 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது.
நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.